Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குறைவான முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு தொழில். இதுக்கு வந்து உங்கள் வீட்டில் சிறிய இடம் இருந்தாலும் போதும், இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். வீட்டில் இருந்தபடியே குறைவான முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தொழில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ அது என்ன தொழில்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து கற்றாழை ஜூஸ். அதாவது இந்த கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் ஜூஸ் வந்து மேக் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணணும். இந்த கற்றாழையை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதை பல வகைகளில் மக்கள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. டிமாண்ட் வந்து இதுக்கு அதிகமாக இருக்கனால இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கிற கற்றாழை, அப்புறம் வந்து எலுமிச்சப்பழம், அப்புறம் நீர், தண்ணீர், அப்புறம் இந்த ஜூஸ் மேக் பண்ணுற அந்த கற்றாழை மிஷின், கற்றாழையில் ஜூஸ் மேக் பண்ணுற அந்த மிஷின், இதில் தான் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அப்புறம் ஜூஸ் பாட்டில், இதுவும் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா அந்த கற்றாழையை நல்லா வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்த பிறகு அந்த ஜெல்லு மாதிரி இருக்க பாருங்கள், அதை நீங்கள் வந்து தனியாக எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர், அப்புறம் வந்து எலுமிச்சப்பழம், இதெல்லாம் எல்லாத்தையும் வந்து அந்த மிஷின் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மிஷினில் வந்து இதுக்குன்னு வந்து ஒரு தனியாக இடம் ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இந்த கற்றாழை, அந்த ஜெல்லு மாதிரி எடுத்திங்களா, அது, தண்ணீர், லெமனு, இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து அந்த மிஷின் ஆன் பண்ணி விட்டுறணும். அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஜூஸாக ரெடி பண்ணி கொடுத்துரும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற அந்த பாட்டிலில் வந்து அந்த ஜூஸெல்லாம் ஊற்றி பேக் பண்ணிக்கணும். மெயினாக அந்த ஜூஸை வந்து நீங்கள் வடிகட்டிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தாக்கா இந்த ஜூஸ் கடை, அப்புறம் மளிகை கடை, அப்புறம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இந்த சூப்பர் மார்க்கெட், இங்கே எல்லாத்தையும் வந்து நீங்களே வந்து டைரெக்டாக வந்து சேல்ஸ் பண்ணலாம். இந்த கற்றாழை ஜூஸுடைய ரேட் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து 500 ரூவா கிட்டே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 5 லிட்டரு மேக் பண்ணாலே போதும். ஒரு 10 லிட்ரு மேக் பண்ணாலே வந்து 500 ரூபான்னா பார்த்துக்கோங்க, 5000 ரூபா வந்துடும் உங்களுக்கு. ஸோ அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து 10,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், செலவு கிலவு போக உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். இதுவும் வந்து ஒரு எளிதான தொழில் தான். இதை நீங்கள் எடுத்து செய்யணுன்னா கண்டிப்பாக FSSAI certificate உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஆன்லைனில் செய்கிறது இருந்தால் GST தேவைப்படும். இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது ஒரு சிறிய முதலீட்டில் வீட்டில் சிறிய இடம் இருந்தால் கூட செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது. நீங்கள் பார்ட் டைமாக கூட எடுத்து செய்யலாம், அல்லது ஃபுல் டைமாக கூட எடுத்து செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.